Hi friends, good afternoon. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிற நிறைய நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ச வழக்கம் போல தாங்க வேலை தான், என்ன செய்கிறது? ஸோ இந்த வேலையை விட்டால் அந்த வேலை நின்றுடுது, அந்த வேலையை விட்டால் இந்த வேலை நின்றுடுது. ஆக மொத்தம் எந்த வேலையும் ஒழுங்காக நேரத்துக்கு ஆன் ஆன் டைமில் செய்ய முடிகிறதில்ல. ரொம்ப டைம் கொம் கம்மியாக இருக்குங்க, அதான் பிரச்சனை. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வேலை செய்கிறது கடவுள் தெம்பு கொடுத்தா கூட செஞ்சிடலாம் போல். எனிஹவ், இது நம்மளோட இந்த வீக்கோட முதல் நாள் பட்டைய கலப்புற அறுவடை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட்டெல்லாம் ஓவராலாக காய்ச்சி முடிகிற சீசன் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போவும் குட்டி குட்டியாக மொட்டுக்கள் வருது. பார்ப்போம் எவ்வளோ நேரம் வந்து எவ்வளோ நாள் வந்து இது காய்க்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச நவம்பர் வரைக்கும் தான் காய்க்கும். So thank you so much. என்கிட்ட கோகா கட்டிங்ஸ் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, அண்ட் ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்கும் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. Thank you thank you so much. எல்லோரும் ரிசீவ் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. Thanks a lot. அதை கவனமாக வளர்த்து எடுத்து எனக்கு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இப்போ நம்மளோட அல்லி பாண்டு பார்த்திங்கன்னா கீழே வச்சதுலேருந்து அழகாக நிறைய பூ நானும் டெய்லி பார்த்து ரசிச்சுட்டே இருக்கிறேன். அதுவும் ஒரு பக்கம் மனசுக்கு சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்குது, ஓகேவா? சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி அதை நம்ம கேர் எடுத்து சில விஷயங்களை பண்ணும்போது அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, ஓகேவா? ட்ராகன் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு ட்ரிம்மிங்கை போடணும். கிளைமேட்டும் கொஞ்சம் வெயிலும் மழையுமா இருக்கனால செடிகள் நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா மால்டல் மால்டோ ஆரஞ்சா, அது நிறைய பூக்கள் வந்திருக்கு. இப்போ தான் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். இதுதாங்க நம்மளோட பட்டைய கலப்புற அறுவடை. மாடி தோட்டத்தில் பட்டைய கலப்புற அறுவடைங்க. அவ்வளோ ட்ராகன் ஃப்ரூட்டும் பார்த்திங்கன்னா நம்ம டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேன்லேருந்து அறுவடை பண்ணினது. இந்த ட்ராகன் ஃப்ரூட் இதில் நாலு வெரைட்டி ட்ராகன் ஃப்ரூட் வச்சு இருக்குங்க. எட்டு வருஷம் கழித்து காய்ச்ச காயும் இருக்குது. நல்ல தரமாக இது பார்த்திங்கன்னா எட்டு வருஷம் கழித்து தான் காய்ச்சிருக்கு. இது சீட்லெஸ்ஸு, சீடு போட்டு நட்ட white colour dragon fruit. First first dragon fruit வாங்கி சாப்பிட்டு சீடு போட்டு வந்த செடி அது. இது ஒரு ஒயிட்டு. இது இப்போ இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கும் பாருங்கள். இது வந்து நம்மளோட நாட்டு கடைங்கள்லாம் விற்கிற அந்த ஒயிட்டு ட்ராகன். இது வந்து நம்ம ஸ்டெம் வாங்கி வச்சு காய்ச்ச ஒயிட்டு ட்ராகன். இது வந்து கலப்பின் கலப்பினம். அது ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டு, ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெட்டு.
இந்த இதழ்கள் கொஞ்சம் ப இது வந்து ஒரு மாதிரி பிங்க், கொஞ்சம் லைட் பிங்காக இருக்குங்க இந்த பழம். ரொம்ப பீட்ரூட் கலரில் இருக்காது இது. இது பார்த்தீங்கன்னா நல்லா பீட்ரூட் கலரில் இருக்கும். இது மாதிரி நம்மக்கிட்ட ஒரு நாலு வெரைட்டி இருக்குது. இதுக்கு ஒரு நிறைய நிறைய பேரெல்லாம் சொன்னாங்க. நமக்கு அது என்ன பேருன்னு தெரியல. இன்னும் ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. அது இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. காய்ச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இதுதான் நம்மள்கிட்ட இருக்கிற நாலு வெரைட்டி டிராகன் ஃப்ரூட். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. ஓகேவா? இதை மாதிரி நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு குட்டி குட்டியான ஒரு வாட்டர் கேனை வச்சு கூட அழகாக இவ்வளோ அறுவடைகள் எடுக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பழத்துக்கிட்ட டிராகன் ஃப்ரூட்டு அறுவடை இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. கூடவே கொஞ்சம் கோவக்காய் பூக்களும் அறுவடைக்கு இருந்தது. Have a nice and take care.